அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய சிந்தனை களம், ஓகேங்களா? 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அறிவியல் பாடத்தில் உள்ள சிந்தனை களம். இது நம்ம ஏற்கனவே உருளையோட வலைப்பரப்பு மொத்த பரப்பு பார்த்துட்டோம். ஸோ இந்த சிந்தனை களத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய உருளையின் கன அளவு சார்ந்த சிந்தனை களத்தில் இருக்கக்கூடிய கணக்கில் தான் பார்க்க போகிறோம். ரைட், வாங்க கணக்கை பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லிங்க அப்படின்னா, ஒரு உருளையின் உயரம் அதன் ஆரத்தின் வர்க்கத்தோடு எதிர்விகித தொடர்புடையது எனில் அதன் கன அளவு என்ன? ரைட். ஸோ இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், வெரி சிம்பிள். உயரம், இந்த இடத்துல தான் கண்டிஷன் அவங்க கொடுத்துட்டாங்க. எந்த இடத்துல அப்படின்னா இந்த இடத்துல உயரம், ஓகேவா, அதன் ஆரத்தின் வர்க்கத்தோடு எதிர்விகித தொடர்புடையது அப்படின்னா என்ன அப்படின்னா உயரம், ஓகேவா, இது ஓகேவா உயரம். இப்போ நேர்விகித தொடர்புடையதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓகேவா, டைரக்ட் ப்ரொஃபஷனல் டு ஆரமா, ஆரத்தோடைய வர்க்கம். ஸோ இப்படி போட்டுடலாம். இதுதான் நேர் விகித தொடர்புடையது. எதிர்விகித தொடர்புடையது அப்படின்னா கீழே ஆர் ஸ்கொயர்டு வரணும். ஸோ அப்போ இதுதான் அவன் சொன்ன கண்டிஷனு. என்ன கண்டிஷன் அப்படின்னா, நல்லா ஞாபகம் வச்சுங்க, அவன் சொன்ன கண்டிஷனு இதுதான். அது ஹச்சி, ஓகேவா, எதிர்விகித தொடர்புடையது. ஸோ அப்போ யாருடையது? ஆரத்தின் வர்க்கம், ஓகேவா, ஆரத்தின் வர்க்கம், ஓகேவா, எதிர்விகித தொடர்புடையது. ஸோ இதுதான் அவன் சொன்ன விஷயம். ஹச்சி, ஓகேவா, indirect and proportional to 1 by r square. So இதுதான் விஷயம். ஸோ இதை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த விகித தொடர்புக்கு பார்த்தீங்களா, இதை நான் என்ன பண்ணேன், ஈக்குவலாக மாற்ற போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஹச்சி இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த விகித தொடர்பு, இது என்னது ஈக்குவலாக மாறும்போது ஒரு கான்ஸ்டண்ட்டை இங்கே கொடுத்துரும். ஸோ அப்போ கே ஐயா 1 பை ஆர் ஸ்கொயர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ எங்கெங்கெல்லாம் ஹச் இருக்கோ அங்கே நீங்கள் இதை யூஸ் பண்ண போகணும். ரைட். இப்போ உருளையோட கன அளவு நமக்கு தெரியும். உருளையோட கன அளவு என்ன அப்படின்னா, கன அளவு 3 அளவுன்னு சொல்லியிருக்கோம். ஹச் இருக்கும், ஆர் ஸ்கொயர் இருக்கும், பை யூஸ் பண்ணிடுவீங்க. ரைட்டா, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், பை ஆர் ஸ்கொயர்டு, ஹச்சுக்கு பதிலாக நீங்கள் என்ன யூஸ் பண்ண போகிறீங்க, இங்கே யூஸ் பண்ண போகிறீங்க. ஹச்சுக்கு பதிலாக K into 1 by r square. இப்போ பாருங்கள், இந்த ஆர் ஸ்கொயர் இந்த ஆர் ஸ்கொயர்னு அடி போட்டுரும், மீதி யார் இருக்கும், பையும் கேயும் தான் இருக்கும். ஸோ இதுதான் ஆன்சர். எனில் அதோடைய கன அளவு என்னன்னா பை கே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரைட், அடுத்த கொஷின். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம், பரீட்சையில் நமக்கு நிறைய வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, புரியுங்களா? ரைட். ஸோ இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆறு ஆரமும் ஹச்சு உயரமும் உடைய உருளையின் கன அளவை, ஓகேங்களா, உருளையின் கன அளவை அதன் ஆரம் பாதியாகும் போது, இது ஒரு கண்டிஷனு, ஓகே, உயரம் பாதியாகும் போது இந்த உருளையோட கன அளவு என்னவா மாறுது, எப்படி மாறுது, ஓகேவா, எதோட பங்காக மாறுது, அதிகரிக்குதா குறையுதா, இதான் கொஷினு. ரைட். இப்போ இங்கே பாருங்கள், உருளையோட கன அளவு நமக்கு தெரியும். என்ன தெரியும்? ஹச்சு போடுவீங்க, ஆர் ஸ்கொயர் போடுவீங்க, பை வளைஞ்சிருக்கிறதால பை யூஸ் பண்ணுவீங்க. இதுதான் உருளையோட கன அளவு. ஸோ மொதல் கணக்கு ஐயா, முதல்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ஆரம் பாதியாகும்போது, ரைட். ஸோ ஆரம் பாதியாகும்போது, ரைட். இப்போ பாருங்கள், ஒரிஜினல் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். பை அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? இங்கே ஆர் ஸ்கொயர்டு, ஓகேவா? கீழே, ஓகே, ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் அவ்வளோ? 4. ஓகே, 4, மேலே உள்ளது ஹச். ஸோ ஒரிஜினலு, ஓகேவா? ஒரிஜினலை எதால் வகுக்கிறோம் அப்படின்னா 4ஆல் வகுக்கிறோம். ஒரிஜினல் எதால் வகுக்கணும்? 4ஆல் வகுக்கணும். ஸோ அப்போ எப்படி எழுதலாம்? 1/4 இன்ட்டு உருளையின் கன அளவு, ஒரிஜினலுடைய கன அளவு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரைட்டு, ரெண்டாவது கொஷின். ஓகேவா? ரைட். இதில் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா என்னது, உயரத்தை பாதியாக மாற்றும் போது கன அளவு எப்படி மாறுதுன்னு பாருங்கள். ரைட். இப்போ நமக்கு தெரியும் H R squared by A. ஓகேங்களா? ரைட். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உயரம் என்னவா மாறுது அப்படின்னா பாதியாக மாற்றுறாங்க. ரைட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்கள், ஒரிஜினல் என்ன ஆகும் அப்படின்னா ஒரிஜினல் மேலே உள்ளது அப்படியே தான் ஒரிஜினல் இருக்கும். பை ஆர் ஸ்கொயர்டு ஹச் ஒரிஜினலை எதால் வகுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டால் வகுக்கிறாங்க. ஸோ உருளையோட கன அளவு, ஒரிஜினல் கன அளவு எதால் வகுக்கிறாங்க? ரெண்டால் வகுத்தா இப்போ புதிய உருளையோட கன அளவாக மாறி போயிடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், 1/2 இன்ட்டு உருளையின் கன அளவு, அவ்வளோதாங்க. ஸோ இந்த ரெண்டு கொஷினும் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுங்களா? ரைட். இந்த ஆரம் பாதியாகும்போது, உயரம் பாதியாகும்போது, ஐயோ, அதோட உண்மையான உருளையோட கன அளவு என்னவா மாறுது, எப்படி மாறுது, அளவு அதிகரிக்குதா குறையுதான்னு பார்த்துக்கணும். புரியுங்களா? இதுதான் கொஷின். ரைட். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.